பழைய நகையை மாற்றணும்னா இந்த டைம் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பழைய நகையை எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோட வீடியோ போட்டிருக்கேன் லாபமா. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பழைய நகை வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமாக்கா, இந்த டைம் ஓகேவா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பா இந்த டைமை யூஸ் பண்ணிட்டு நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஏன் சொல்றேன்னா, இப்போ வந்து கோல்ட் ரேட் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. அப்படி அதிகமாகும் போது ஒரு கிராமுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா குறையாதா, இருபது ரூபா குறையாதா அப்படின்னு வெயிட் பண்றோம். ஒரு சவரனுக்கு ஒரு முந்நூறுவா நானூறுவா குறையாதான்னு நம்ம ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்ப இந்த அட்சய திருதி ஆஃபர்னால ஒவ்வொரு கடையிலையும் பாத்தீங்கன்னா பழைய கோல்டுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் சார்ஜ் கொடுக்குறாங்க. புது நகைக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்து குறைக்கிறாங்க கிராமுக்கு. ஸோ அது வந்து சில கடைகளை பொறுத்து அமௌண்ட் வேரியேஷன் மாறும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு கடைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு அறுபது ரூபா வந்துட்டு குறைக்கிறாங்க, கூட்டுறாங்க. ஸோ குறைக்கிறது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுசா நீங்க நகை எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிராமுக்கு அறுபது ரூபா லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து நீங்க ஈஸியா எடுத்துக்க கூடாது. ஒரு கிராமுக்கு அறுபது ரூபா லெஸ் பண்றாங்கன்னா நீங்க ரெண்டு சவரன், நாலு சவரன், அஞ்சு சவரன் அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது எவ்வளவு அமௌண்ட் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கறத நீங்க கால்குலேட் பண்ணணும். ஈஸியா வந்துட்டு ஒரு கிராமுக்கு தானே அறுபது ரூபா குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செட் ஆகிக்க கூடாது. ஸோ அது போக பாத்தீங்கன்னா பழைய நகையை நீங்க கொண்டு போய் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் எக்ஸ்ட்ரா தர்றாங்க. ஸோ அதே இதுதான் நான் சேம் சொல்றேன். அஞ்சு சவரன் நாலு சவரன் அந்த மாதிரி போய் போட்டுட்டு எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது ஒரு பெரிய பெனிஃபிட்டா தான் இருக்கும். அட்சய திருதி லாஸ்ட் டேட் வந்து அட்சய திருதி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அட்சய திருதிக்குள்ள எடுக்கிறவங்களுக்கு இந்த ஆஃபர்ல செட் ஆகும். பழசு எடுக்கிறவங்களா இருக்கட்டும், புதுசு எடுக்கிறவங்களா இருக்கட்டும், கோல்டு காயின் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த அட்சய திருதி ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கோல்டு காயினுக்கு நிறைய கடைகள்ல no wastage, no making charge, only G S T மட்டும்தான். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு காயினுக்கும் கொடுக்குறாங்க, ஜுவல்லரிக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நகையை வந்துட்டு அட்சய திருதிக்குள்ள பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய பேர் என்கிட்ட இத்தனை கிராம் இருக்குக்கா, என்ன பண்றது, இதை போட்டுட்டு இப்ப எடுக்கலாமா, கோல்டு ரேட் அதிகமாயிருச்சு. நீங்க கோல்டு ரேட் மட்டும் அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சுன்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா நகையை எடுக்க முடியாதுங்க. ஸோ அந்த தப்ப நான் நிறைய இடத்துல பண்ணியிருக்கேன். சில டைம் இப்பதான் உணர்ந்து அதை வந்துட்டு இல்லை நம்ம கோல்டு ரேட் பார்க்க கூடாது, அது கண்டிப்பா வந்துட்டு நம்ம வந்து வெயிட் பண்றது வேஸ்ட்டு, கம்மியாகாது, அது அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கும். ஓரளவு வேணா வெயிட் பண்ணிட்டு நம்ம பண்ணலாம். அதுக்காக ஃபுல்லா ஒரு நாலஞ்சு மாசம்லாம் வெயிட் பண்ணிட்டு நகை சீட்டு கட்டாம இருக்கிறது அந்த மாதிரி தப்புகளை பண்றதுனால என்ன ஆகுதுன்னா இன்னும் கூட தான் செய்யுது. கோல்டு ரேட் வந்து இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கும், குறையல. ஸோ அதனால என்ன சொல்றேன்னா கோல்டு ரேட்டுங்கிறது கண்டிப்பா கூடிக்கொண்டே தான் போகும். ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த வருஷம் எண்டுக்குள்ள ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வர்றது கூட வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால கோல்டு ரேட் வந்து நீங்க வந்து கணக்குலயே எடுத்துக்காதீங்க.
இன்னும் அச்சய திருதி முடிஞ்சோம்னா கோல்டு ரேட் இன்னும் அதிகமாகும்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த டைமை யூஸ் பண்ணிட்டு நகை எடுக்கிறவங்க தாராளமா எடுத்துக்கோங்க. இல்ல இந்த நகை எடுக்க வேண்டாம், நான் நிறைய காசு வச்சிருக்கேன், என்ன பண்ணலாம், எனக்கு பெனிஃபிட்டா எடுக்கணும், வேஸ்டேஜும் நான் கட்டணுமே, அதனால எனக்கு லாஸ் தானே ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்க உங்களுக்கு பெஸ்ட் ஐடியாவா நான் ஒண்ணு சொல்றேன். காசு வச்சிருக்கவங்க அப்படியே கொண்டு போயிட்டு இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு என்னவோ அந்த கோல்டு ரேட்டுக்கு வந்துட்டு நீங்க டெபாசிட் பண்ணிருங்க. ஏன்னா இதுக்கு அச்சய தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா கோல்டு ரேட் அதிகமாகும். அதனால நான் சொல்றேன், நீங்க இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் பண்றதோ நகை எடுக்கிறதோ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். ஸோ முடிஞ்சு எனக்கு செய்கூலி சேதாரம் இல்லாம நான் நகை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கையில காசு வச்சிருக்கவங்க கொண்டு போய் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டு ஆஃப்டர் லெவன் மந்த் கழித்து நீங்க நகையை எடுத்துக்கலாம். அந்த ஒரு விஷயம் பண்ணலாம். பழைய நகையை வச்சிருக்கவங்க சேம் அதே மெத்தடு தான். இப்போ நீங்க பழைய நகையை போட்டுட்டு புதிய நகையை எடுக்கிறீங்கன்னா குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துக்கிட்டயாச்சும் உங்களுக்கு வந்துட்டு லாஸ் ஆகும். ஏன்னா திரும்ப நீங்க புது நகை எடுக்கும் போது அந்த நகைக்குள்ள செய்கூலி சேதாரம் எல்லாமே போடுவாங்க. அதை நீங்க கட்டிட்டு தான் வந்து நகையை எடுத்துட்டு வரணும். அந்த செய்கூலி சேதாரம்லாம் போடாம நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு நீங்க பழைய நகையை கொண்டு போய் நான் அஞ்சு சவரன் இருக்கா அதுல உருக்கி இறுக்கி எவ்வளவு கிராம்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. மொத்தம் உருக்குனா ஒரு ஒரு கிராம் லெஸ் ஆயிடுச்சுன்னா அழுக்கெல்லாம் இருக்கு, ஸ்டோன்லாம் இருக்கு, போயிடுச்சு அப்படின்னு சொன்னா முப்பத்தொன்பது கிராம் இருக்கும். ஸோ அந்த முப்பத்தொன்பது கிராம பத்திரத்துல இன்னைக்கு டேட்டை போட்டு எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ டேட் போட்டு எழுதி கொடுத்தோம்னா ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு அந்த முப்பத்தொன்பது கிராமுக்கும் நீங்க வேஸ்டேஜே இல்லாம நகையை எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஃபெசிலிட்டிஸ் ஸ்கீம்லாம் இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு நீங்க நகையை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறது மூலமா கொஞ்சம் லாபம், கொஞ்சம்னு சொல்ல முடியாது, நிறையவே லாபம் கிடைக்கும். ஒரு அஞ்சு சவரனுக்கு நாற்பதாயிரம் கிடைக்குதுன்னா பத்து சவரன் பதினஞ்சு சவரன் கல்யாணத்துக்கு நகை எடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளவு அமௌண்ட் லாபமா கிடைக்கும். அதை நீங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், வேற எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால நான் சொல்ல வரேன், பழைய நகையெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டெபாசிட் பண்ணி எடுங்க. இல்லை நான் உடனே எடுக்கணும் அப்படின்னா இந்த அச்சய திருதி ஆஃபரை யூஸ் பண்ணிட்டு எடுங்க. ஏன்னா பழைய நகைக்கு வந்துட்டு அறுபது ரூபாய் கூட கொடுக்குறாங்க. ஒரு சில கடைகள்ல அறுபது ரூபா, ஒரு சில கடைகள்ல எழுபது ரூபா, ஒரு சில கடைகள்ல நூறு ரூபாய், அந்த மாதிரி வந்துட்டு கடையை பொறுத்து வந்து ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த பழைய நகைக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்கும்போது அதை யூஸ் பண்ணிட்டு நீங்க நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட பெனிஃபிட்டா கிடைக்கும். ஸோ ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வந்துட்டு லாஸ் இல்லாம நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் இந்த வீடியோல நான் ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோட போட்டு காட்டியிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. அது போக பாத்தீங்கன்னா ஸ்ரீகுமரனோடது, ஜோஸ் ஆலுக்காஸ், அப்புறம் சில கடைகள்லாம் வந்து கேட்டிருக்கீங்க, ஏன் வந்துட்டு அச்சய தேதி ஆஃபர் போடல அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு டாப் டென் கடை போட்டிருந்தேன், அதுல இதெல்லாம் போடல. ஸ்ரீகுமரன்ல வந்துட்டு அந்த அளவு வந்துட்டு அச்சய தேதி ஆஃபர் கொடுக்கலங்க. அவங்க வேஸ்டேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
பீமால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க அந்த ஆஃபரோட பழைய, அதாவது நகைக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே எடுத்தால் உங்களுக்கு வந்து கோல்டு காயின் ஃப்ரீன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால தான் பீமாவை செலக்ட் பண்ணி போட்டிருந்தேன். ஆனால் வந்துட்டு ஸ்ரீகுமரனில் வந்து பார்த்தீங்கன்னா நகை எடுக்கிறதுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர் அந்த ஒன்று மட்டும் தான் போட்டிருந்தாங்க. கோல்டு காயினுக்கு ஆஃபர் போடல, எதுவும் ஃப்ரீ கிஃப்ட் கிடையாது. அந்த மாதிரி இருந்தனால தான் நான் அந்த மாதிரி சில கடைகளை வந்து செலக்ட் பண்ணலை. அதே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜோஸ் ஆலுக்காஸ் அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் டீட்டெயில் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தம்பது கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஒரு அஞ்சு சவரன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட நகை உருக்கி ஸ்டோன் இருந்துச்சுன்னா அதிகமான கிராம்ஸ் குறையும், ஸ்டோன் இல்லை அழுக்கு மட்டும் தான் இருக்குன்னா ஒரு ஒரு கிராம் கிட்ட குறையும்னு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நாற்பது கிராம் இருக்கிற இடத்துல உங்களுக்கு முப்பத்தொம்பது கிராம் உருக்கி ஃபைனலாக உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஓல்டு கோல்டோட ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் எக்ஸ்ட்ரா தராங்க. ஸோ ஒரு கிராம் வந்துட்டு ஆறாயிரத்தி அறநூற்றம்பது ரூபானா அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் போது ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிராமோட வேல்யூ அமௌண்ட்டு உங்களுக்கு தர்றாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய ஆஃபர் தான். ஸோ முப்பத்தொம்போது கிராம் இருக்குன்னா முப்பத்தொம்போது கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்துன்னு போட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுரூபா வருது. இதுவே அந்த முப்பத்தொம்போது கிராமை நீங்கள் ஒரு கிராம் ரேட்டுக்கு கடையில், அதாவது உள்ள ஆஃபர் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தம்பது, அப்படி போட்டால் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வருது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்னால ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்து முந்நூற்றி நாற்பது ரூபா பெனிஃபிட் கிடைக்குது. ஸோ இதுதான் நம்ம பெரிய பெனிஃபிட்டாக எடுத்துக்கணும். நீங்கள் இது கூட ஈஸியாக எடுத்துக்க கூடாது. ஏன் நான் சொல்கிறேன்னா ரெண்டாயிரம் ரூபாய் தான் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட நகை வாங்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு வெள்ளியில கூட வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால சொல்கிறேன், இந்த மாதிரி ஆஃபர்லாம் விடாதீங்க. நான் எப்பயுமே வந்துட்டு ஒரு நூறுரூபா ஆஃபர் கிடைச்சா கூட நான்லாம் விட மாட்டேன். நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஈஸியாக எடுத்துக்க கூடாது. அஞ்சு சவரன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி கேட்டவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா உங்களுக்கு ஆஃபராக கிடைக்கும் பழைய நகையை போடும்போது. ஸோ இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா இது வந்து ஒரு ஆஃபர், இதை தனியாக வச்சுக்குவோம். இப்போ வந்து முப்பத்தொம்போது கிராம் தான் உங்களுக்கு உருக்குனது போக கிடைச்சிருக்கு. உங்கள் பழைய நகை வந்துட்டு போட்டுட்டீங்க, அதுக்கு கிடைச்ச அமௌண்ட்டு ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுபா. இப்போ நீங்கள் புது நகை எடுக்க போகிறீங்க, சேம் நகையாக தான் எடுக்கணும். சேம் நகைனா சேம் கிராம்ஸ் தான் எடுக்கணும். முப்பத்தொம்போது கிராம் தான் உங்களுக்கு இருபது கிராம்னா முப்பத்தொம்போது கிராம் தான் எடுக்கணும். அது போக எக்ஸ்ட்ரா ஒரு கிராம் அந்த மாதிரி கூட எடுத்தீங்கன்னா அந்த ஒரு கிராமுக்கு கோல்டு ரேட் போடுவாங்க. அது போக அதுக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் போடும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு கூட தான் வரும். ஸோ சேம் இதை போட்டுட்டு சேம் எடுக்கும் போதே கண்டிப்பாக அமௌண்ட்டு கூட தான் வரும். பட் நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு கிராமுக்கும் போடும்போது இன்னும் அதிகமாக கூட வரும். ஸோ முப்பத்தொம்பது கிராம்னா முப்பத்தொம்பது கிராம் உள்ள ஒரு பொருளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அதாவது முப்பத்தொம்பது கிராம்ன்ட்டு ஒரு கிராம் ரேட்டு வந்துட்டு ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. ஸோ இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்பீங்க, ஓல்டு கோல்டுக்கு வந்துட்டு அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்றனால ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து. அப்போ புது நகை எடுக்க போகிறோமே, அப்போ ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபானா அறுபது ரூபா லெஸ் பண்ணிட்டு தானே போடணும். ஒரு ஆஃபர் தான் ஒரு டைம் கிடைக்கும். ஸோ நீங்கள் பழைய நகையை போடுறீங்கன்னா உங்களுக்கு இந்த இது எக்ஸ்ட்ரா போட்டு இந்த ஆஃபர் கொடுப்பாங்க. இந்த புது நகையை மட்டும் எடுக்க போறீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்துட்டு அறுபது ரூபா லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. பழைய நகையை போட்டுட்டு புது நகை எடுக்கும்போது பழைய நகைக்கு ஒரு ஆஃபரும் புது நகைக்கு ஒரு ஆஃபர், ரெண்டு ஆஃபரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப புது நகை எடுக்க போகும்போது புது நகையாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணும்போது முப்பத்தொம்பது கிராம் வந்துட்டு ஆறாயிரத்தி அறநூற்றம்பது அன்னைக்கு ரேட்டு போட்டோம்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு. இதோட த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு ரூபா வரும். நீங்கள் வந்துட்டு பழைய நகையை போட்டுட்டு எடுக்கிறதுக்கு புது நகையை எடுக்கும்போது உங்களோட ஓல்டு கோல்டு வந்து எவ்வளோ போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு. புதுசாக நீங்கள் எடுத்தது ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு. ஸோ இதுலேருந்து இது லெஸ் பண்ணால் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா நீங்கள் வந்துட்டு அஞ்சு சவரன் வந்து எடுக்கும்போது, அஞ்சு சவரன் கூட சொல்ல முடியாது, அதுலேயே ஒரு கிராம் வந்து லெஸ் ஆகிடும். ஸோ வந்துட்டு நீங்கள் முப்பத்தொம்போது கிராம் எடுக்கிறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் வந்து கட்ட வேண்டியது முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. நான் அதனால தான் நான் சொல்லுவேன், பழைய நகையை இருந்து நல்ல கண்டிஷனில் இருந்துச்சுன்னா தயவு செய்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்க. நீங்கள் அஞ்சு சவரன் போட்டிங்க அப்படின்னா அது வந்து நைன் ஒன் சிக்ஸாக இருந்துச்சு, கொஞ்சம் நல்ல கண்டிஷன்ஸில் இருந்து அப்படி இருந்தால் உங்களுக்கு ஒரு கிராம் ரெண்டு கிராம் தான் லெஸ் ஆகும். இதுவே நீங்கள் எயிட்டீன் கேரக்டர் டுவெண்ட்டி கேரக்டர் அந்த மாதிரி நகையெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்துட்டு, அதாவது நீங்கள் ஒரு ரெண்டு சவரன் போட்டிங்கன்னா ஒன்றரை சவரன் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அஞ்சு சவரன் போட்டிங்கன்னா நாலரை சவரன் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மோசமான உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, லாஸ் அதிகமாக கிடைக்கும். மோசமான கண்டிஷன்ஸில் இருக்கிற நகையை போட்டால் கூட ஓரளவு மன மனசு ஏற்றுக்கலாம், பரவாயில்ல இந்த நகை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு. ஒரு நல்ல கண்டிஷனில் நல்ல இது நிலைமையில இருக்கிற நகையை நீங்கள் போடும்போது போட்டதை விட கம்மியாக தான் நீங்கள் நகை எடுப்பீங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ எப்பயுமே பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமா, இதை வச்சு நமக்கு என்னென்ன விஷயம் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. இப்போ என்கிட்ட ஒரு நாலு சவரன் இருக்குன்னா அந்த நாலு சவரன் நல்ல கண்டிஷனில் இருக்குது, நான் போட்டுக்கிற முடியும் அப்படின்னா போட்டுப்பேன். அதை விட இல்லை போட்டுக்க முடியாது, இது வந்து அந்த போகிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா நான் அதை வச்சு என்னெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பார்ப்பேன். ஏன்னா என்கிட்ட இன்னொரு செயின் இருக்குது, ஸோ அதை நான் வியர் பண்ணிப்பேன். அதை வியர் பண்ணிட்டு இதை வந்து வச்சு நான் அடகு விற்கிறதுக்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணிப்பேன். இப்போ நாலு சவரன்றப்போ கண்டிப்பாக வந்துட்டு நாலு சவரன் இல்லைன்னா அஞ்சு சவரன்றப்போ நாற்பது கிராம் இருக்கும். ஸோ நாற்பது கிராம்ன்றப்போ ஒரு கிராமுக்கு வந்துட்டு இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகை அடகு கடையில் வந்துட்டு எப்படியும் நான் நாலாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும். கோல்டு ரேட் இங்கே அதிகமாக அதிகமாக நமக்கு கிடைக்கிற நகைக்கடையோட அமௌண்ட்டும் அதிகமாகும். ஸோ அப்படி வந்து கிடைக்கும். அப்போ நாற்பது கிராம்னா நாற்பது கிராமுக்கு தான் கொடுப்பாங்க. ஸ்டோன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கிராம் அந்த மாதிரி தான் லெஸ் பண்ணுவாங்க, ரொம்பலாம் லெஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி வந்துட்டு நம்ம நகையை அடகு வச்சு வாங்கும்போது உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து கூட கிடைக்கும். இதுவே நீங்கள் அந்த பழைய நகையை போய் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு புதுசாக கிடைக்கும்போது ஒரு நாலு சவரனை போட்டிங்கன்னா மூன்றரை சவரன் தான் கிடைக்கும். அங்கிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கிராம் வந்துட்டு உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். அது போக நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் கட்டணும். இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரன் நாற்பது கிராமு, ஆனால் அஞ்சு சவரனே நீங்கள் எடுக்கல, அதுலேருந்து ஒரு கிராம் கம்மியாகி முப்பத்தொம்பது கிராம் தான் நீங்கள் எடுக்கிறீங்க. ஆனால் முப்பத்தொம்பது கிராம் எடுத்துமே உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கட்டுற மாதிரி தான் இருக்கும் புது நகையாக எடுக்கிறதுனால. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பழைய நகையை போடுறதுக்கு முன்னாடி பல டைம் யோசித்து நீங்கள் செயல்படுத்திக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா அந்த பழைய நகையை வச்சுட்டு நீங்கள் பழைய நகையை அடகு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி பேங்க்ல வந்துட்டு ஒரு சில ஸ்கீம்லாம் இருக்குது. பழைய நகையை கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த பழைய நகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. இத்தனை வருஷத்துக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி. இப்போ ஒரு வருஷம்னா ஒரு ஒரு பர்சன்டேஜ் வட்டி, ரெண்டு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷன்றப்போ ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட, அந்த மாதிரி வந்துட்டு வட்டி நம்ம நகையை வைக்கிறது கொடுப்பாங்க. ஸோ நம்ம நகையை விற்கலை, அடகு வைக்கல, நம்ம நகையை கொண்டு போய் வச்சிருக்கோம். ஆனால் நமக்கு அந்த நகை வந்துட்டு எப்படி கிடைக்கும்னா ரிட்டர்ன் வந்துட்டு காயினாக தான் கிடைக்கும், பாராக தான் கிடைக்கும். இப்போ நான் அஞ்சு சவரன் நகையை கொண்டு போய் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அஞ்சு சவரன் நகையை வச்சிருப்பாங்க. இத்தனை வருஷம் அதுக்கு வந்துட்டு டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்கும். அத்தனை வருஷம் நமக்கு வட்டி வந்துட்டே இருக்கும். அத்தனை வருஷத்துக்கான நகையை அந்த அந்த ரெண்டு வருஷத்துக்கு வச்சிருக்கோம்னா ரெண்டு வருஷத்துக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்குள்ள வட்டி வரும். அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நகை நகையாக நம்மக்கிட்ட வராது, அந்த நகை வந்துட்டு கோல்டு காயினாக தான் வரும். அந்த சவரனை நீங்கள் கொடுத்துருந்தீங்க, அந்த சவரன் கோல்டு காயினாக தான் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்லாம் இருக்குது. ஸோ பழைய நகை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் டீட்டெயில் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் விசாரிச்சுட்டு. எனக்கு வந்துட்டு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, உங்ககிட்ட பழைய நகை இருக்குன்னா நீ இந்த மாதிரி பண்ணலாம், நான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு. நான் அதை பெருசாக எடுத்துக்கல. பட் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அந்த டீட்டெயிலை வந்து பேங்க்கில் போயிட்டு எந்த பேங்க்கில் இருக்குன்னு சொல்லி விசாரிச்சுட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழைய நகை இருக்கிறவங்க இந்த மாதிரியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வட்டிக்கு வட்டி வந்த மாதிரி இருக்கும். எத்தனை கிராம் நம்ம வந்துட்டு அஞ்சு சவரன் கொடுத்தாலும் அஞ்சு சவரன் கோல்டு காயினாக தான் நமக்கு வரப்போகுது. ஸோ இதுவும் பெரிய பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்துட்டு எந்த பேங்க்கில் இருக்குது, எப்படியெல்லாம் வட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். டிஜிகோல்டு ஆப்பும் கண்டிப்பாக சொல்கிறேன். நானும் ஓப்பன் பண்ணிட்டேன், என் ஹஸ்பண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அதை ஓப்பன் பண்ணனால இவ்வளோ தூரம் பெனிஃபிட் இருக்கா, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக போடுறதுனால கிராம் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஸோ கையில் வந்து அக்கௌண்ட்டில் காசு இருக்குது அப்படிங்கிறப்ப அது டிரான்சாக்ஷன் பண்ணவும் ஈஸியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு டீட்டெயில் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.